நான் தமிழில் தான்மா பேசுகிறேன், எனக்கு தமிழ் நல்லா பேச எழுத தெரியல.
சரி சார்.
பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் நடித்த விஜயகாந்த் ஜோடியாக நடித்த பூர்ணிமா தான் முதல் மனைவி. பூர்ணிமாவோடு அவர் நீண்ட காலம் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார்.
ஆ
அதே காலகட்டத்தில் தான் ராதிகாவை திருமணம் செய்ய முயற்சி செய்தார். ஒரு சதவீதத்துக்கு முந்நூறு கோடினா நாலு சதவீதத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுக்கணும் திருமாவளவனுக்கு.
ம்
திமுக வேலு கொடுக்க முடியாதுன்னு மறுக்கிறாங்க.
ம்
எடப்பாடி ஐம்பது கோடிக்கு மேலே நீங்கள் பொறுமதி இல்லைன்னு விரட்டி விட்டார்.
ம் ம்
எடப்பாடி ஐம்பது சீட்டு ஐம்பது கோடி ஆறு ஆறு சீட்டு.
ம் ம்
திருமாவளவனுக்கு ஆறு சீட்டு தான். எடப்பாடி ஆறு சீட்டு நாலு ஆறு நாலாக போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருமே இவர்களை சேர்த்தல.
ம் ம் திமுக சேர்க்கல.
அதிமுகவும் சேர்த்தல, திமுகவும் சேர்த்தல. நாதி இல்லை.
ம்
நடுத்தரு நாராயண முட்டிச்சத்தில் போய் பிரேமலதா நின்றாள். அதற்கு பிறகு இப்போ ரெண்டு பக்கமும் முந்நூறு கோடி ரூபா பேரம் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் கட்சி திமுக அதிமுக மாற்றாக பார்க்கப்பட்டது.
ம் ஆமாம்.
ஜெயலலிதாவுடைய கொள்ளைப்புறத்தில் போய் இரண்டாயிரம் கோடி வாங்கி கொண்டு வந்துட்டேன்.
ம் ம்
ரெண்டாயிரம் கோடி வாங்கிய பிறகு மக்கள்ல யாருக்கு ஓட்டு போட்டான்?
ம்
விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகணும், ஜெயலலிதா ஆகக்கூடாது, கருணாநிதி ஆகக்கூடாது. நீ ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டு ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கின அன்னையோட உன் கட்சி அழிஞ்சு போச்சு. மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டான்?
ம்
ஜெயலலிதாவை பிடிக்காம திமுகவை பிடிக்காம தான் அந்த பதினாலு சதவீதம் ஓட்டு போட்டான். நீ இப்போ ரெண்டு நீ ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டு ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவதற்கு மக்களை ஓட்டு போட்டான்.
அப்படி கூட மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சாங்கல்ல.
அதுவே ஜெயலலிதாவுடைய பினாமி கூட்டி மறுபடியும் ரெண்டாயிரம் கோடி.
ம் அதுவும் காசு தான்.
அதுவும் நீங்கள் ஜெயலலிதா ஜெயலலிதா தான் பெரிய ராஜதந்திரி.
ம்
விஜயகாந்த் அதாவதுமா சூடு சொரண உப்பு உரப்பு மான மரியாதை இருந்தால் மறுபடியும் ஜெயலலிதாவோட போய் சேருவாரா விஜயகாந்த்?
எந்தெந்த ஊர்ல சார் தேமுதிகவுக்கு ஓட் பேங்க் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விருத்தாச்சலம், ரிஷிவந்தியம் விஜயகாந்த் ஜெயிச்ச தொகுதி, கடலூர், இந்த இப்போ இந்த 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 சென்டர்லாம் விஜயகாந்த் சினிமா ஓடுற சென்டர், வன்னியர் பெல்ட்டு தான் எல்லாமே.
ம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கட்சிகளும் கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துவதில் ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த தேமுதிக மட்டும் இன்னும் வந்துட்டு ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காமலே இருக்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, பிரேமலதாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அல்ல.
ம்.
விஜயகாந்தனுடைய மூன்றாவது மனைவி.
சார் சரியாக தான் சொல்கிறீங்களா?
நான் தமிழில் தான்மா பேசுகிறேன், எனக்கு தமிழ் நல்லா பேச எழுத தெரியும்.
சரி சார்.
முதல் மனைவி யாருன்னு நீங்கள் கேட்கலாம்.
ம்.
பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் நடித்த விஜயகாந்த் ஜோடியாக நடித்த பூர்ணிமா தான் முதல் மனைவி. பூர்ணிமாவோடு அவர் நீண்ட காலம் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார்.
ஆ.
அதே காலகட்டத்தில் தான் ராதிகாவை திருமணம் செய்ய முயற்சி செய்தார்.
பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவது பாக்யராஜ் அவர்களுடைய மனைவி.
இல்லை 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 இல்லை, பூந்தோட்ட காவல்கார படத்தில் நடித்த பூர்ணிமா.
நல்ல வேலை. ஓகே. ஆ. ஓகே, சரி, ஓகே. ஆ.
அது வந்து பூர்ணிமா ஜெயராம்.
ஓ சரி, ஓகே.
அது பூர்ணிமா பாக்யராஜ் பொண்டாட்டி பேர் பூர்ணிமா ஜெயராம்.
ஆ. ம். சரி.
இது பூர்ணிமா இன்னும் அந்த அம்மா இருக்கு, அந்த அம்மா இன்னும் இருக்கு.
ஆ சரி, ஓகே. ஆ. இருக்காங்க.
எங்கே இருக்குன்னா திருவான்மியூரில் இருக்கு.
சரி.
இரண்டாவது ராதிகாவோடு குடும்பம் நடத்தி கொண்டிருந்த விஜயகாந்த் ராதிகாவை திருமணம் செய்வதற்காக எங்கே கூட்டிகிட்டு போயினார்னா திருப்பதி மலை மேலேயே ஏறிட்டார்.
ம்.
இதை கேள்விப்பட்ட ராவுத்தர், இப்ராஹிம் ராவுத்தர் ஓடி போய் அதை தடுத்து நிறுத்திய பாவத்திற்காக அவர் கடைசியில் வறுமையிலே செத்து போயிட்டார்.
ம்.
பெரிய பாவம் பண்ணார். யாரு?
ம்.
இப்ராஹிம் ராவுத்தர்.
ராவ்.
முதல் மனைவி பூர்ணிமா பூர்ணிமாவை பிரித்ததும் ராவுத்தர் தான்.
ம்.
ராதிகாவை பிரித்ததும் ராவுத்தர் தான். மூன்றாவதாகத்தான் பிரேமலதாவை ஒரு சாதாரண ஒரு சர்க்கரை ஆலையில் ஒரு கணக்காளர், அவருடைய மகளை நீங்கள் திருமணம் செய்து வைத்தார் விஜயகாந்துக்கு.
ம். ம்.
அப்போது ரொம்ப வறுமை வாய்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம்.
நீங்கள் கோடிகள் கொட்ட ஆரம்பிச்சோன்னே அரசியலில், சினிமாவில் பணம் மட்டுமே குறிக்கோள், வேற எதுவுமே இல்லை.
ம்.
இன்னைக்கு ராமச்சந்திரா மருத்துவமனையை போல இரண்டு பெரும் மருத்துவமனைகள் வருஷத்துக்கு முந்நூறு கோடி ரூபாய் வருது.
ம்.
எவ்வளவு வருஷத்துக்கு வருது.
முந்நூறு கோடி ரூபாய். ம்.
அப்போ இது வந்த பிறகு அந்த அம்மா என்ன நினைக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் ஜெயலலிதா கூட்டணி சேர்கிற பொழுது இரண்டாயிரம் கோடி ரூபாய் விஜயகாந்த் கொடுக்கப்பட்டது.
ம்.
எவ்வளவு?
இரண்டாயிரம் கோடி ரூபாய்.
இரண்டாயிரம் கோடி. விஜயகாந்த் கட்சியை பிளந்த பிறகு ரோசமே இல்லாமல் மானமே இல்லாமல் மீண்டும் ஜெயலலிதாவிடம் போய் அதிமுக ஜெயித்து திமுக தோற்று தோற்பதற்கும் மக்கள் நல கூட்டணி உருவாவதற்கும் மீண்டும் இரண்டாயிரம் கோடி வாங்கினார். ஒரு இரண்டாயிரம் கோடி பாண்டிச்சேரி வெங்கடேஸ்வரா பல் மருத்துவ பல்கலைக்கழகமாக இருக்கு.
ம். ம்.
இரண்டாவது மக்கள் நல கூட்டணிக்கு வாங்கிய இரண்டாயிரம் கோடி ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் உட ராமச்சந்திரா மருத்துவமனை, உடையார் மருத்துவமனையோட பெரிய மருத்துவமனையாக நூறு ஏக்கராவில் பறந்து விரிந்து இருக்கு. இதுதான் அரசியல் வியாபாரம் என்பது. பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய தொழிலாக மாறி போனது.
ம். ம். ம்.
இப்போ பிரேமலதா என்ன நினைக்குது, எனக்கு முந்நூறு கோடி ரூபாய் வேணும், ஒத்த காலில் நிற்குது.
முந்நூறு கோடி.
முந்நூறு கோடி.
ம்.
நீங்கள் திருமாவளவன் கிட்ட நாலு சதவீதம் ஓட்டு இருக்கு.
நாலு சதவீதம். நீங்க ஒரு சதவீதத்துக்கு முந்நூறு கோடினா நாலு சதவீதத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுக்கணும் திருமாவளவனுக்கு.
ம்.
திமுக வேலு கொடுக்க முடியாதுன்னு மறுக்கிறாங்க.
ம்.
எடப்பாடி ஐம்பது கோடிக்கு மேல நீங்கள் பொறுமதி இல்லைன்னு விரட்டி விட்டார்.
ம்.
எடப்பாடி ஐம்பது சீட்டு, ஐம்பது கோடி, ஆறு ஆறு சீட்டு.
ம். ம். ம்.
திருமாவளவனுக்கு ஆறு சீட்டு தான். எடப்பாடி ஆறு சீட்டு, நாலு ஆறு நாலாக போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருமே இவர்களை சேர்த்தல.
ம்.
அதிமுகவும் சேர்த்தல, திமுகவும் சேர்த்தல.
ம். திமுக சேர்க்கல.
நாதி இல்லை.
ம்.
நடுத்தரு நாராயண முட்டிச்சத்தில் போய் பிரேமலதா நின்றாள். அதற்கு பிறகு இப்போ ரெண்டு பக்கமும் முந்நூறு கோடி ரூபாய் பேரம் நடக்குது. இரண்டு மகன்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு ஒரு ரூபாய் வரமாட்டேங்கிறான்.
ம்.
பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கு, பத்து ஆயிரம் கோடி.
ம்.
கோயம்புத்தூர்ல ஒரு நாயுடு குடும்பத்தில் நிச்சயம் செய்து அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை.
ம். ம்.
அப்போ உனக்கு பணத்தையே திருமணம் செய்து கொள்வோம் மகன் ரெண்டு பேருக்கு. ஆ அப்போ சராசரியா நீ மக்களுக்கு தலைவராக வரக்கூடியவர்கள் முதல்ல யதார்த்தமாக இருக்கணும்.
ஏன்னா
உனக்கு திமிரு, ஆணவம். வருஷம் முந்நூறு கோடி ரூபா மெடிக்கல் காலேஜில் வருது. கல்வியை விற்க விற்கிறாய், கூவி கூவி விற்கிறாய் ரெண்டு மருத்துவக் கல்லூரிகள்லையும்.
ம்.
ம் இது இதற்கு பலன் இப்போ திமுக அதிமுக யார் முந்நூறு கோடி கொடுக்கிறார்களோ, ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், நாலு தரம், இப்படி இந்த ஒரு அரை சதவீத மக்களை ஏலம் விடுகிறாய்.
ம். ம். கட்சியவே அடமானம். ம்.
ஏன் நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் கட்சி திமுக அதிமுக மாற்றாக பார்க்கப்பட்டது.
ம். ம். ஆமா.
ஜெயலலிதாவுடைய கொள்ளைப்புறத்தில் போய் இரண்டாயிரம் கோடி வாங்கி கொண்டு வந்துட்டேன்.
ம்.
ரெண்டாயிரம் கோடி வாங்கிய பிறகு மக்கள்ல யாருக்கு ஓட்டு போட்டான்?
ம். ம்.
விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகணும், ஜெயலலிதா ஆகக்கூடாது, கருணாநிதி ஆகக்கூடாது. நீ ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டு ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கின அன்னையோட உன் கட்சி அழிஞ்சு போச்சு. கேட்க நாதி இல்லை.
ம்.
உன் கட்சியிலிருந்து ஜெயலலிதா பத்து எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போயிட்டார். இப்போ ஈரோடு எம்எல்ஏ திமுக இருக்கிற சந்திரகுமார், அருண் பாண்டியன், நடிகர் அருண் பாண்டியன்,
ம். ம்.
இப்படி பத்து பேர் போயிட்டான் உன் கட்சி விட்டு. பத்து பேரும் ஏன் போயிட்டாங்கன்னா உன்னுடைய அட்ராசிட்டி பொறுக்க முடியல.
போயிட்டாங்க. ம். ம். இவங்க போனதுக்கும் பிரேமலதா மேடம் தான் காரணம்ன்றீங்களா?
யார் போனதுக்கு?
இவங்க எம்எல்ஏக்கெல்லாம் போனதுக்கும் இவங்க தான் காரணம்.
வேற யார் காரணம்? பிரேமலதா இல்லாமல் அப்புறம் என்ன சசிகலாவா காரணம்? ஆ
ம். இல்லை, எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர் ஒரு அண்ணி கூட கிடையாது, நான் ஒரு எல்லாருக்கும் அன்னை அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்களே.
அன்னை ஏன் இப்போ பத்து பேர் வெளியே போனதுக்கு காரணத்தை சொல்லுங்க. மண்ணை யார்?
ம்.
ஏன் ஏன் காரணம்? பத்து பேர் வெளியே போனதுக்கு என்ன காரணம்?
ம்.
சசிகலா இன்னைக்கு அனாதையாக தெரியறதுக்கு என்ன காரணம்?
ம்.
ஆ சசிகலா தானே ஜெயலலிதா இருக்கிற பொழுது ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்கியதே சசிகலா தான்.
ஆமா, அது துரோகத்தின் வரலாறு, துரோகத்தின் சுவடு அப்படின்றாங்க.
என்ன துரோகம்? எம்எல்ஏ பூரா துரோகம் பண்ணிட்டானா?
ம்.
எம்எல்ஏ பூரா துரோகம் பண்ணிட்டானா? ஆ அவன் ஒருத்தன் துரோகம் பண்ணுவான், ரெண்டு பேர் துரோகம் பண்ணுவான், இரநூறு பேருமா துரோகம் பண்ணுவான்? ஆ சொல்லுங்க. ஆ
ஒரு ஜெயலலிதா மேடம் இறந்தப்ப எல்லாரும் வரிசை கட்டி போய் நின்று சசிகலா கிட்ட தானே சார் அழுதாங்க எல்லாரும் போயிட்டு, நீங்க தான் வரணும், எங்க எடப்பாடி அவர்களே போய் காலில் விழுந்து இப்போ அதெல்லாம் பார்த்தோம்ல வரலாறு, அது துரோகம் தானே. அப்புறம்
இல்லை, அப்போ எடப்பாடிகிட்ட கட்சியை யார் விற்றது பணத்துக்கு? எடப்பாடிக்கு யாருமா கட்சி விற்றது?
ம் ம்
ஆ நான் ஐம்பதாயிரம் கோடி கட்சி விற்றது யாரு?
ம்
எடப்பாடிகிட்ட ஐம்பதாயிரம் கோடி வாங்கினது யாரு? சசிகலா தானே. அது என்ன துரோகம் இல்லாமல் அது என்ன துரோகமா?
ம்
ஆ உனக்கு பணம் தேவை, உனக்கு பணம் தேவை.
ம்
பணம் எவன் கொடுத்தாலும், எம்எல்ஏ சீட் கொடுத்தா, மந்திரி கொடுத்தா, உனக்கு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட விசுவாசமாக இருக்கான்.
ம்
ஒரு பொருளை விற்ற விற்ற பிறகு விசுவாசமாக இருக்க வேண்டிய அவசியம்?
ம் ம்
சும்மா கொடுத்தா விசுவாசமாக இருப்பான். நீ எல்லாத்துக்கும் கூவி கூவி தானே விற்ற எம்எல்ஏ எம்பி சீட்டை, அப்புறம் எப்படி உனக்கு பின்னாடி இருப்பான்?
ம்
அதுக்கு பேர் துரோகமா? காசுக்கு விற்ற பொருளை திருப்பி கே எப்படி கேட்க முடியும்?
ம்
துரோகம் என்ற வார்த்தை சொல்லுவதற்கு சசிகலாவுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை.
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிக தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில போய் உட்கார்ற அளவுக்கு போயிருந்தார். சட்டசபையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் போல்டா பேசக்கூடிய ஒரு ஆள். அப்படியே கட்சியை கொண்டு போகாம எந்த இடத்துல ஒரு தொய்வு ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க? உண்மையாலுமே ரெண்டாயிரம் கோடி வாங்கி ஜெயலலிதா அவர்களை முதலமைச்சராக்கியது மட்டும்தான் அவர் செஞ்சது தப்பா? வேற எந்த தப்பும் செய்யலையா?
வேற எது தப்புமே இல்லையே. மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டான்?
ம்
ஜெயலலிதாவை பிடிக்காம திமுகவை பிடிக்காம தான் அந்த பதினாலு சதவீதம் ஓட்டு போட்டான். நீ இப்போ ரெண்டு நீ ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டு ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவதற்கு மக்களை ஓட்டு போட்டான்.
அப்படி கூட மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சாங்கல்ல.
அதுவே ஜெயலலிதாவுடைய பினாமி கோடி மறுபடியும் ரெண்டாயிரம் கோடி.
ம் அதுவும் காசு தான்.
அதுவும் நீங்க ஜெயலலிதா ஜெயலலிதா தான் பெரிய ராஜதந்திரி.
ம்
விஜயகாந்த் அதாவதுமா சூடு சொரண உப்பு உரப்பு மான மரியாதை இருந்தால் மறுபடியும் ஜெயலலிதாவோட போய் சேருவாரா விஜயகாந்த்?
ம்
ஆ உன்னை அழித்து உன் கட்சியை ஒழிச்சதே ஜெயலலிதா தான் இல்லையா?
ம்
அப்போ நீ மறுபடியும் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கு ஆகிறதுக்கு மக்கள் கூட்டிட்டு ஜெயலலிதா பணத்தை வாங்கிட்டு நீ திமுக துரோகம் பண்ணினா நீ தலைவனா சொல்லுங்க?
ம்
அப்போ உனக்கு தேவை என்ன?
காசு.
பணம் தேவை. எந்த துரோகத்துக்கும் தயார் நிலையில் நீ இருந்த, அதான உண்மை.
ம் ம்
முதல்ல ஜெயலலிதா ஆட்சிக்கு வருவதற்கு உனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுத்தா, ஆட்சிக்கு வந்த பிறகு உன்னை காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு நீ ஒரு எட்டப்பனா இருந்த. அப்ப நீ என்ன நல்லவனா நீ?
ம் ம்
அது என்ன பேரு? மக்கள் நல கூட்டணி உருவானா திமுக வந்துருக்கும், திமுக மீண்டு வந்திருக்கும்,
ம் வந்திருக்கும். ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட போகாம திமுக கூட போயிருந்தாங்க அப்படின்னா ம்
திமுக ஜெயிச்சிருக்கோம். திமுகவுக்கு போகக்கூடாது என்பதுதான் ஜெயலலிதாவுடைய நோக்கம்.
ம்
அதுக்கு தானே ஜெயலலிதா நீ ரெட்ஹில்ஸ் இருக்கிற மருத்துவக் கல்லூரி வாங்கின.
ம் ம்
முதல்ல ஜெயலலிதா கொடுத்த மருத்துவக் கல்லூரி எங்க இருக்கு?
ம் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி. அது ஒரு இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடிக்கு போகும்.
ம்
நூறு ஏக்கரால் ஒரு மருத்துவக் கல்லூரி, வருஷம் இரநூறு கோடி ரூபா லாபம் வருது.
ஆதாரம் கேட்பாங்களே சார், வச்சிருக்கீங்களா சார்?
இல்லைம்மா, அந்த ஆதாரம் அந்த அந்த கல்லூரி அவங்க மச்சான் பேர் தான் இருக்குது. மச்சான் அதுக்கு முன்னாடி சைக்கிள் கடை வச்சுருந்தார். ஆதாரம் இது பத்தாதா?
இது பத்தாத ஆதாரம். ஆ அப்புறம் ஆ பிரேமலதா குடும்பம் என்ன பெரிய மிட்டா மிராசுதார் பண்ணையார் குடும்பமா?
கண்டிப்பா. அப்புறம் ரைஸ் மில் ஓனர்னு கேள்விப்பட்டேனே சார்.
அது விஜயகாந்த்.
ஆஹா.
Vijayakanth rice mill.
ம் ம் ரைஸ்.
ஆ Vijayakanth அவங்க அப்பா ரைஸ் மில் வச்சுருந்தார்.
ம் ம் இப்போ தேமுதிகவை வழிநடத்துவதற்கு ஒரு சரியான ஆட்களோ ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர்களோ இருந்திருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மேல வந்திருக்குமா சார் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு?
ஓ ஆ வந்திருக்கார் வந்து வந்திருக்கா வந்திருக்கு வந்திருக்கார். இவர்களுக்கு விஜயகாந்துக்கு பொண்டாட்டி தான் அந்த கட்சிக்கு தலைவர் ஆனா. அப்புறம் எப்படி உயர்ந்த தலைவர் காந்தி நேரு அந்த கட்சிக்கு போவான்?
ம்
பண்ருட்டி இருந்தார், பண்ருட்டி தான் கிளம்பி போயிட்டார். ஏன்?
ம்
பணம் வாங்குவது தான் இவருடைய கொள்கை. இது எங்கே போனாலும் பேரந்தான் கொள்கை. அப்போ எப்படி பண்ருட்டி இருப்பார், கண்ருட்டி இருப்பார், ஜின் ரொட்டி ஒரு ரொட்டி இல்லை, எல்லாம் கிளம்பி போயிட்டான்.
ம் சார், எல்லா அரசியல் கட்சிகளும் தான் பணம் வாங்குறாங்க. பணம் வாங்காத கட்சிகள் யாராவது ஒண்ணு ஒரு கட்சியை சொல்லுங்க.
ஆமாம், இல்லை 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 இல்லை
அப்ப தேமுதிகவை மட்டும் பணம் வாங்கிட்டாங்க பணம் வாங்கிட்டாங்கன்னு கார்னர் பண்ணுவது என்ன சார் நியாயம் இருக்கு சொல்லுங்க?
இல்லை. அதாவதுமா திமுக ஆட்சியில் இருக்குது, அதிமுக ஆட்சியில் இருக்குது.
ஆ
திமுக அழிஞ்சு போகல, அதிமுக அழிஞ்சு போகல. கருணாநிதி செத்து போயிட்டார், திமுக இருக்குது. ஜெயலலிதா செத்து போயிட்டா யார் இருக்குது? எந்த கட்சி இருக்குது?
ம் அதிமுக இருக்கு.
அதிமுக இருக்குது, திமுக இருக்குது.
ஆமா.
விஜயகாந்த் செத்து போயிட்டா கட்சி செத்து போச்சே, என்ன காரணம் சொல்லுங்க?
ம்
விஜயகாந்த் செத்து போன பிறகு கட்சி ஒரு ஆள் கூட இல்லையே, அரை பர்சன்ட் கூட இல்லையே.
ம் இப்பதான் உங்க கட்சியை மெல்ல கொண்டுட்டு வர்றாங்களோ, மேல கொண்டுட்டு வர்றாங்களோ, அந்நியார் அவர்கள்.
ஆ இல்லை அழிஞ்சு போன, ஆமாம், பட்டு போனது துளுத்துதான் வரலாறு இல்லையே.
ஆ
வைகோ முதலமைச்சர் ஆக முடியுமா?
ம் ம் ஆக முடியாது,
ஆக முடியுமா? ஆ ராமதாஸ் முதலமைச்சர் ஆக முடியுமா?
ஆக முடியாது.
ஆக முடியும். இதே பட்டியலில் தான் தேமுதிக.
சார், அதிமுக ஜெயலலிதா மேடம் வந்து இறந்தாங்க சார்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy வந்தார். ஓரளவு ஓட் பேங்கை வந்து தக்க வச்சுக்கிட்டாரு. ஆனா இங்க தேமுதிக அந்த ஓட் பேங்கை தக்க வச்சுக்க தவறிட்டாங்கல்ல சார்.
இல்லை மக்கள் இல்லை, எல்லாம் வெளியே போயிட்டான்.
ஏத்துக்கலையா மக்கள்?
இல்லை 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 முடிஞ்சு.
விஜயகாந்த் மறைவோடு அவங்களை ஏத்துக்கலையா?
விஜயகாந்த் இருக்கும்போதே முடிஞ்சு போச்சு.
ம்
விஜயகாந்தை விஜயகாந்துடைய மனைவி டாமினேஷன் பண்ண ஆரம்பித்தார். ஜெயலலிதா வீட்டுக்கு போயே இருக்கக்கூடாது.
ஓகே. ஆமாம்.
மச்சானும் அக்காளும்
அதுவும் நிறைய ட்ரோல் பண்ணாங்கல்ல சார் விஜயகாந்த் சோசியல் மீடியால அவ்வளோ ட்ரோல் பண்ணாங்க.
பண்ணத்தான் செய்வாங்கம்மா. இல்லை அதாவது நீங்கள் சரியாக இருந்தால் யாரும் ட்ரோலும் பண்ண முடியாது, ட்ராலும் பண்ண முடியாது.
ஆ ம் ம்
நீங்கள் ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவது நீங்கள் என்ன சொன்னாருன்னா, நான் மக்களோடு கூட்டணி, ஆண்டவனோடு கூட்டணி.
ஆமாம்.
அப்புறம் ஜெயலலிதா வீட்டுக்கு போனீங்க, ஜெயலலிதாவை முதலமைச்சராக இருக்கா, மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டான்?
ம் ம் ம்
ஜெயலலிதாவை ஆகாது, கருணாநிதி ஆகாது, அதுக்கு தானே உங்களுக்கு ஓட்டு போட்டான். நீங்கள் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிறதுக்கு அவன் எதுக்கு ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்க சொல்லி சொன்னீங்கன்னா அவன் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறான்?
ம்
அவன் நேரம் ஜெயலலிதாட்டி போயிடுவானே.
ம்
உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கிறதா?
ம்
ஆ மக்கள் தெளிவானவம்மா.
ம்
அரசியல்வாதி ஏமாத்தலாம்னு நினைக்கிறான், பிரேமலதா ஏமாத்தலாம்னு நினைக்கிறான்.
ம்
அதுக்கு எப்படி மக்கள் உடந்தையாக இருப்பான்? இருக்க மாட்டான்.
ம் கண்டிப்பா.
இதுதான் ஜெயல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, கருணாநிதி மறைவுக்கு பிறகு தேமுதிகவுக்கு வேலையெல்லாம் போச்சு. ஏன்னா தேமுதிகவுடைய வேலை கருணாநிதிக்கு ஜெயலலிதாவுக்கு மாற்று தான்.
ம்.
இல்லையா?
ம்.
நீங்கள் வைகோ யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரு?
ம். திமுகவை எதிர்த்து.
திமுகவை. திமுகவே கூட்டணி வச்சுக்கலாம். அப்போ தொண்டன் என்ன பண்ணுவான்? அங்கேயே செட்டில் ஆகிட்டான்.
ஆமா. ம்.
இதுதானே இப்போ வைகோவுக்கு பின்னாடி துணைக்கு வரக்கூட ஆள் இல்லை.
ம்.
ஒரு சீட்டுக்கு அறிவாலயத்தில் போய் துண்டு விரித்து படுத்து கிடக்கிறார். பார்த்தீங்களா?
ஆமா.
அவருக்கு சீட்டு இல்லை, கமலஹாசனுக்கு சீட்டான்.
ம்.
ம் அப்போது வைகோவை விட பெரிய அரசியல்வாதியா கமலஹாசன்?
ம்.
இதுதான் இதே கதை தான் விஜயகாந்த் கட்சி. தேமுதிகவை பொறுத்தவரை இப்போ திமுக விட்டும் பேசிகிட்டு இருக்கு, அதிமுகவையும் பேசிகிட்டு இருக்கு. அதிமுக ஐம்பது கோடி நாலு சீட் சொல்லியிருக்கு.
ஐம்பது கோடி. ம்.
ஐம்பது கோடி நாலு சீட்டு. திமுக அஞ்சு சீட்டு ஐம்பது கோடி.
ம். ம்.
இவங்க முந்நூறு கோடியும் பதினஞ்சு சீட்டு, டபுள் டிஜிட்டல் வேணுங்கிறாங்க.
ம்.
இருக்கிறது அரை பர்சன்ட் எப்படி கொடுப்பான்?
ம். எந்தெந்த ஊர்ல சார் தேமுதிகவுக்கு ஓட் பேங்க் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது முழுக்க விருத்தாச்சலம், ரிஷிவந்தியம் விஜயகாந்த் ஜெயிச்ச தொகுதி, கடலூர், இந்த இப்போ இந்த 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 சென்டர்லாம் விஜயகாந்த் சினிமா ஓடுற சென்டர், வன்னியர் பெல்ட்டு தான் எல்லாமே.
ம். ம்.
நீங்கள் ரஜினி படம் பார்க்குறது அந்த மக்கள் தான், வன்னியர் மக்கள் தான்.
ம்.
எம்ஜிஆர் படம் பார்த்தது அவன் தான். இப்படி விஜய் படம் பார்க்குறது இப்போ அவர்கள் தான். இந்த இங்கே தான் விஜயகாந்துக்கு ஒரு அரை பர்சன்ட் இருக்குது. இந்த அரை பர்சன்ட்டை வச்ச இங்கேயும் ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கம் பேசுறது.
ம். ம்.
அப்போ அது அதனுடைய விளைவு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவும் சேர்த்துல அதிமுகவும் சேர்த்துல முடிஞ்சு போச்சா?
ம். ம்.
இது இப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ இருபத்தி ஆறு, அஞ்சு வருஷம் ஒரு நாதி இல்லை, முட்டிச்சதில் இல்லைங்க.
ம்.
ம்
இப்போ விஜயகாந்த் வந்து அவ்வளோ தான தர்மம் பண்ணவர், அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டவர். இவங்களும் அந்த பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. அப்புறம் கணவர் வழியிலேயே வந்துட்டு இவங்களும் அந்த மாதிரி விஷயம் செய்யும் போது ஏன் மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்களா சார்? தர்மம் தலை காக்கும்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் சும்மாவா?
அதாவது தர்மமே செய்யல, அப்புறம் போய் தலை தலை காக்கு.
விஜயகாந்த் எத்தனை பேர் சாப்பாடு போட்டிருக்காரு சார்.
ஆமாம், நீங்கள் சாப்பாடு போட்டது இல்லையா? ஏ ஆ ஏ எங்கள் மண்டபம் வச்சு எல்லா இம்மா இல்லை, அது சாப்பாடு போட்டது அத்தனையும் பொய் கதை.
கண்டிப்பா. அவர் அளவுக்கு சாப்பாடு போட முடியாது சார். ம். ம். சார் அப்பெல்லாம் சொல்லலாம். அவர் டெத்துக்கு பார்த்தீங்களா சார், எத்தனை பேர் மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க சார். அவர் டெத்துக்கெல்லாம் அவர் இறப்பின் போது எத்தனை பேர் மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க சார்.
ஆ
எவ்வளவு கூட்டம் சார், கூட்டம் தாங்க முடியாம தீவுத்திடல கொண்டு போய் வச்சிருந்தாங்க சார் அவருடைய உடலை. அதெல்லாம் நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுல்ல சார்.
இல்லைம்மா, ஒரு நடிகர் தானம்மா, அவர் என்ன கடவுளா? சா இல்லை சாப்பாடு எங்கே கல்யாண மண்டபம் கட்டி மூணு நேரம் எல்லாத்தையும் சோறு போட்டாரா?
கடவுள் யாராவது சாப்பாடு இல்லாதவங்களுக்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா எவ்வளவு நன்றியோட பாக்குறாங்க. அந்த மாதிரி அவர் எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டாங்க?
அப்போ விஜய் எத்தனை எத்தனை லட்சம் பேர் சோறு போட்டார்? எங்கே சோறு போட்டார் சொல்லுங்கம்மா, நான் தெரியாமல் தான் கேட்குறேன்.
அவர் ஆபீஸ்ல வச்சு போட்டாரு.
ஆ ஆஃபீஸில் அவள் ஆஃபீஸில் என்ன எத்தனை பேர் உட்காந்து சாப்பிடலாம் ஒரு நாளைக்கு? ஒரு ஐம்பது பேர் உட்காந்து சாப்பிடலாமா?
சரி, ஐம்பது பேத்துக்காவது போட்டிருப்பாருல்ல.
ஆ நீங்கள் நீங்கள் அந்த கார்னர் போனீங்கன்னா வள்ளலார் மடம் இருக்குது.
ஆ ஐம்பது பேத்துக்காவது போட்டிருப்பாரு. போடுற மனசு வேணும்ல சார். சரி.
எங்கே? அந்த அருணாச்சலம் ஸ்டோட்டில் டெய்லி நூறு பேர் சோறு தின்னுட்டு இருக்க நான் கண்ணால் பார்க்குறேன்.
ம்.
வள்ளலார் படத்திலிருந்து எவ்வளோ பேர் சோறு சாப்பிட்றான்?
ம்.
டெய்லி நூறு பேர் சோ வள்ளலார் செத்து போய் பல வருஷம் ஆகி போச்சு. வள்ளலார் படத்தில் ஒரு இடத்துல நூறு பேர், எனக்கு தெரிஞ்ச நூறு இடத்துல போடுறான். அப்போ வள்ளலார் முதலமைச்சராக இருக்கணும்.
ம்.
சும்மா பில்டப்மா, சோறு போட்டார் சோறு போட்டார். நாட்டில் எத்தனை, நான் ஒரே ஒரு கேள்வி, அவர் துணை அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக மக்கள் ஓட்டு போட்டான், எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
ஆமா. ம்.
நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். இந்த இதில் தான் இன்றைக்கி ரெண்டு மெடிக்கல் காலேஜ், பல சொத்து, பலாயிரம் கோடி சொத்து.
ம். ம்.
இந்த நல்லவர் முதல் பொண்டாட்டி பூர்ணிமாவுக்கு கொடுத்த சொத்தெல்லாம் பிரேமலதா தான் எழுதி வாங்கிருச்சு.
ம்.
அதெல்லாம் ரகசிய விஷயம் விடுங்க.
ம்.
இந்த ஏழை எளிய திரைப்பட தொழிலாளர்களுக்கு இலவச பள்ளி எங்காவது கட்டி கொடுத்தாருன்னு சொல்லுங்க. இந்த சோறு போட்டவர் இலவசமாக ஒரு மருத்துவமனை கர்ப்பிணி பெண்களுக்கு அவர் எத்தனை ரெண்டு மெடிக்கல் காலேஜ் எவ்வளோ ஆயிரம் கோடி?
ம். ஆயிரம் கோடி சொன்னீங்க.
ஆயிரம் கோடி இல்லை, ஆயிரம் கோடி கீழே நீங்கள் ஒரு தெருவில் நிற்க விட மாட்டான்.
ஆ. ம்.
ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னா ஐயாயிரம் கோடி வேணும்.
ஐயாயிரம் கோடி கோடி.
கோடி நூறு ஏக்கரா நிலம் வேணும், நூறு ஏக்கரா நிலம் வேணும்.
ம். நிலம் வேணும்.
மெடிக்கல் காலேஜில் ஏறக்குறைய நூறு ஏக்கராவும் கட்டடமாக இருக்கணும். ராமச்சந்திரன் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா.
அப்போ இதுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி வேணும். இந்த பல ஆயிரம் கோடி சொந்தக்காரர் சாதாரண ஒரு ரைஸ் மில்ல சினிமா நடிக்க வந்தவர். இந்த நபர் இலவச திரைப்பட தொழிலாளர்களுக்கு லைட் பாய், டிரைவரு, சாப்பாடு போடுறவன், அதில் டெக்னிக்கல், இவனுக்கு இலவச, அந்த குழந்தைகளுக்கு இலவச பள்ளிக்கூடம்.
ம். ம்.
பல ஆயிரம் கோடி இண்டஸ்ட்ரியில் இது சினிமா. எவ்வளவு?
ம். பலாயிரம்.
பல ஆயிரம் கோடி இண்டஸ்ட்ரியில் இது.
ம்.
இதில் விஜயகாந்த் ரொம்ப சோறு போட்டாரியா சோறு போட்டாரியா, வள்ளலார் சோறு போட்டதை விட அதிகமாக சோறு போட்டார் வச்சுங்க.
ம்.
இந்த நபர் எங்கே ஒரு இலவச மருத்துவமனை, அந்த ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேர் இருக்கான், ஐம்பதாயிரம் வீட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச மருத்துவமனை எங்காவது காமிங்க?
ம். ம்.
இல்லை. இலவச பள்ளிக்கூடம் எங்காவது காமிங்க? இருக்கா?
ம்.
அப்போ இந்த நபர் என்ன நல்லது பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்க? சோறு போட்டார் சோறு போட்டார், என்ன அன்னச்சத்திரம் வச்சு சோறு போட்டாரா? இதெல்லாமே ஒரு ஒரு மனிதனுக்கான சினிமாக்காரனுக்கான பில்டப்.
ம். அப்ப சாப்பாடு போட்டதே பில்டப்னு தான் சொல்லுவீங்க.
பில்டப்பு பெரிய பில்டப்பு.
ஆ.
ஆ ஏமா அன்னச்சத்திரம் சோறாக போட்டார். யார் வீட்டுக்கு போனாலும் நீங்களும் சோறு போடுவீங்க, நானும் சோறு, அஞ்சு பேர் சோறு போட்டால் ஐம்பது பேர் சோறு போட்டார். இதை சினிமாக்காரன் பில்டப். இந்த பில்டப்பில் ஒரு பயம் ஒன்றிலேயே.
ம்.
அன்னைக்கு விஜயகாந்த் இறந்து போன அன்னைக்கு ட்ரெயின் பஸ் எல்லாம் நிறுத்தி இருந்தால் ஐநூறு பேரை வந்திருப்பான்.
ம்.
நீங்கள் ஸ்டாலின் என்ன பண்ணாரு?
அப்படி நிறுத்தலாம் முடியாதுல்ல. அது எப்படியாவது வரணும் வரணும்னு நினைச்சவங்க எப்படி வந்திருப்பாங்க.
நிறுத்தலாம். எம்ஜிஆர் நிறுத்தி போட்டாங்க. சொல்றது எம்ஜிஆர் இறந்தப்ப, கருணா அத்தனை பேர் இறந்தப்ப பஸ்ஸை கல்ல விட்டு அடிப்பான்னு பஸ்ஸில் நின்று போயிடும்.
ம்.
தெரிஞ்சுங்க, வரலாறுகளை தெரிஞ்சுங்க.
ம்.
எதை எதை கல்ல விட்டு அடிப்பான்?
பஸ் எல்லாம்
ரயிலை கல்ல விட்டு அடிப்பான். அதனால் எல்லாம் நின்று போயிடும். அன்றைக்கி ஸ்டாலின் என்ன பண்ணார்?
ம்.
எது நிறுத்த வேண்டாம் ஓட்டுங்கன்னு. எல்லாம் கோயம்பேட்டில் அவருடைய கல்யாண மண்டபம் இருக்கிற காரணத்தினால அத்தனை பேர் வந்து எங்கே இறங்குனான்?
ம்.
ஒரு திமுக காரன் வந்தான், கேட்டுங்க, அதிமுக வந்தான், சீமான் கட்சிக்காரன் வந்தான், அவ்வளோ பேர் எதுக்கு வந்தான்?
ம். ம்.
ஓட்டு போடுறதுக்கு வந்தான். இங்கே இருக்கிற சினிமா சதை கவர்ச்சி கொஞ்சம் செத்து போயிட்டான்னு வந்தான். இதுதானே தவிர நீங்கள் அப்படி அவ்வளோ கூட்டம் வந்தால் இன்னும் இப்போ ஜெய பிரேமலதா ஐம்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கணும்.
ம்.
ஐம்பது தொகுதியில் ஈரோட்டில் சைபர் புள்ளி நாலு சதவீதம், ஒரு பர்சன்ட் கூட இல்லை, அரை பர்சன்ட் கீழே.
தொகுதியில. ம்.
அப்போ உங்கள் வாக்கு வங்கி இல்லைம்மா, உங்களுக்கு எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லை. நீங்கள் ஒரு பில்டப்லேயே ஓட்டுறீங்க, பில்டப்லேயே வைகோ பில்டப்ல எப்படி ஓட்டுறாரு
ம். ஓட்டுறேன். ம். ம்.
அதே தான்.
ம். ம்.
இதெல்லாம் அறிவாலயத்துக்கு தெரியும், அறிவாலயத்துக்கு எல்லாமே தெரியும்.
ம். ம். தெரியும். அப்ப இந்த தேர்தலில் தேமுதிகவுடைய எதிர்காலம் என்ன சார் ஆகும்?
நீங்கள் அவங்க கொடுக்குற ஐம்பது கோடி ரூபா அஞ்சு சீட்டை வாங்கினா திமுகவில் அதிமுக சேரலாம். முந்நூறு கோடி பதினஞ்சு சீட்டு கேட்டால் இருபத்தி ஒன்றில் என்ன நடந்தது?
ம்.
வேலுமணி விரட்டி விட்டார். வேலுமணி அதிமுகவில் பணம் சீட்டு நோட்டு கொடுக்குற பார்ட்டி விரட்டி விட்டார். திமுகவை விரட்டி விட்டாங்க. போய் தனியாக நின்றுச்சு. யாரோட சேர்ந்து?
ம்.
அமமுகவோட சேர்ந்து. இப்போ அமமுகவும் இல்லை, இப்போ தான் காமமுகவை தேடணும்.
ம். தவெக இருக்குல்ல சார், காம்ப்ரமைஸ் பண்ணி தாவேக்கால சேர முடியுமா?
ஆ சேர்த்த மாட்டார், தேவாக்கு சேர்த்த மாட்டார்.
சேர்த்த மாட்டாங்க.
ஆமாம், தனித்து நிற்பதை தவிர இவருக்கு வேறு வேறு வழி இல்லை.
ஓகே சார். ம்.
ஒன்று அதிமுக கொடுக்குற சீட்டை வாங்கிக்கணும், நோட்டை வாங்கிக்கணும். திமுக கொடுக்குற நோட்டை வாங்கிக்கணும், சீட்டை வாங்கிக்கணும். ஐம்பது கோடி அஞ்சு சீட்டு தான். ஐம்பது கோடி அஞ்சு சீட்டு தான்.
அஞ்சு சீட்டு.
இவங்க முந்நூறு கோடி கேட்குறாங்க. இந்த முந்நூறு கோடி தான் முக்கியமே தவிர இங்கே இருக்கிற முட்டா போய் ஓட்டு போட்டுருவான். இவன் தான் காக்கா பிரியாணி ஆச்சே, காக்கா பிரியாணி குவார்டர் பார்ட்டி.
ம். ம்.
இதுதான் தேமுதிகனுடைய எதிர்கால அரசியல்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.